ஞாயிறு காலை தேவநாதன் வீட்டில் எல்லோரும் எந்த அளவிற்கு உற்சாகமாக இருந்தனரோ அதே அளவுக்கு அச்சத்தோடும் இருந்தனர். எந்த நிமிடத்தில் வீட்டுக்கார சம்பூரணம் தன் திருவாய் மலர்ந்து ஒரு கலவரத்தை உண்டாக்கப் போகிறாளோ என்கிற பயத்தோடே திரிந்தனர். அவகிட்ட வேற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற விஷயத்தை சொல்லவில்லை. அதுக்கே செம கடுப்பில் இருப்பாள். நேற்றிலிருந்தே அவள் முகம் கொஞ்சம் வில்லியாட்டம்தான் இருந்தது. கடவுளே, என்ன நடக்கப் போகுதோ? தேவநாதன் திக்கு திக்கு இதயத்துடன் அங்குமிங்கும் உலாத்தி கொண்டிருக்க, அம்மா மகமாயி தாயி, இன்னைக்கு ஒரு நாள், அட ஒரு நாள் கூட வேண்டாம், ஒரு அரை நாள் அந்த சம்பூர்ணம் வாய் திறக்காத மாதிரி பண்ணிடேன் தாயி, உனக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணுறேன். பார்வதி பக் பக் நெஞ்சுடன் பிரார்த்தித்தாள். சுலோச்சனா வழக்கம் போல பெண் பார்க்கும் படலத்தில் ஆர்வமே இல்லாதிருந்தாள். அர்ச்சனா தனக்கு தெரிந்த மேக்கப் கலைகளை எல்லாம் சுலோச்சனா மீது ஏற்றி அவளை அழகு பதுமையாக்கி வைத்திருந்தாள். அதே நேரம் தான் எந்தவித ஒப்பனையும் செய்து கொள்ளாமல் சாதாரணமாக, மிக மிக சாதாரணமாகவே இருந்தாள். எக்குத்தப்பாய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்ணில் பட்டு விட்டால் கூட ச்சே, இதென்ன இந்த பொண்ணு இவ்வளவு கேவலமாக இருக்குன்னு நினச்சி சுலோச்சனாவே தேர்ந்தெடுப்பார்கள் என்கிற எண்ணத்தில் அவ்வாறு இருந்தாள். கூடத்தில் ஊதுபத்தியும் ரூம் ஸ்ப்ரேயும் சேர்ந்து வித்தியாச கலவையாய் ஒரு நறுமணத்தை பரப்பி கொண்டிருக்க, சமையல் அறையில் இருந்து வீசிய பலகாரங்களின் நறுமணம் காம்பவுண்டு முழுவதும் களை கட்டியிருந்தது. தேவநாதன் அடிக்கடி வந்து வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தார். அந்த நிலையிலும் அவர் மனம் வீட்டு ஓனர் சம்பூரணத்தைத்தான் திரும்ப திரும்ப நினைத்தது. என்னாச்சு, இன்னைக்கு காலையிலிருந்து அந்த சம்பூரணத்தோட சத்தத்தையே காணோம், ஆளும் கண்ணுல படவே இல்லை, ஒருவேளை வெளியே எங்காவது போயிட்டாளா நினைத்து பார்க்கவே மனம் இனித்தது. நட்பாசையுடன் அவர்கள் வீட்டு கதவை பார்த்தார். அது உள்பக்கமாய் தாளிடப்பட்டிருக்க, உள்ளாரதான் இருக்கு சனியன் என முணுமுணுத்தார். சரியாக 10 மணி வாக்கில் வந்து நின்ற காரிலிருந்து மாப்பிள்ளையும் அவரது அப்பா அம்மா மற்றும் இரு சகோதரிகளும் இறங்க எல்லோரும் பரபரப்பாயினர். அந்த காரை தொடர்ந்து வந்து நின்ற மினி வேனிலிருந்து அவர்களது உறவுக்காரர்கள் வரிசையாக இறங்கினர். வழக்கமாய் இதுபோல் பெண் பார்க்க வரும்போது அதிகபட்சமாய் ஒரு 7-8 பேர் வருவார்கள். ஆனால் இன்று கிட்டத்தட்ட 15 பேர்கள் வந்திருக்க தேவநாதனுக்கு பகீர் என்றானது. ஆகா, இன்னைக்குன்னு பார்த்து ஆளுக வேற ரொம்ப பேர் வந்திருக்காங்களே, இத்தனை பேர் முன்னிலையில் அந்த பொம்பளை ஆட்டம் போடாமல் இருக்கணுமே. கூட்டத்தை பார்க்கும் வண்ணம் அமைந்திருந்த அந்த சிறிய சன்னல் அருகே நின்று கொண்டு நடப்பவைகளை எல்லாம் தன் அக்காவிற்கு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்க ஆரம்பித்தார் அர்ச்சனா. இப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் ஹாலுக்குள் வந்து விட்டார்கள். இப்போது அவர்கள் எல்லோரும் கீழே விரிக்கப்பட்டிருக்கும் ஜமுக்காலத்தில் உட்கார்ந்து விட்டார்கள். வந்து இருப்பவர்களில் 5 ஆண்கள் மட்டும் நாற்காலியில் அமர அவர்களோடு பெண்ணின் தந்தையான தேவநாதனும் சேரியில் அமர்ந்தார்.
நாற்காலியில் அமர்ந்துள்ள 5 பேரில் ஒருவர் மட்டுமே வயதில் சற்று இளையவராக இருப்பதால் அவர்தான் மாப்பிள்ளை என்று யூகிக்கலாம். அவர் அருகில் அதே முகஜாடையில் இன்னொருவர் வயதான தோற்றத்தில் உள்ளார். அநேகமாக அவர்தான் மாப்பிள்ளையின் தந்தையாக இருக்கக்கூடும். மற்ற ஆண்களை பற்றிய விவரங்கள் இப்போது தெரியவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் தெரிய வரலாம். ஏ அர்ச்சனா, போதுமுடி உன் கிண்டல் பேச்சு. நீ பேசுறது அங்கே ஹால் வரைக்குமே கேட்கும் போலிருக்கே. சுலோச்சனா தங்கையை அதட்டினாள். சரி சரி என்ற அர்ச்சனா தன் நேர்முக வர்ணையை கீழ்குரலில் தொடர்ந்தாள். கீழே ஜமுக்காலத்தில் 7-8 பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதில் 3 பேர் பட்டுப்புடவை கட்டியிருக்கிறார்கள். எங்கள் கணிப்புப்படி அதில் வயதானவராக தெரியும் பெண்மணிதான் மாப்பிள்ளையின் தாயார் என நம்புவோம். மற்ற இருவரும் முகஜாடையை வைத்து பார்க்கும்போது மாப்பிள்ளையின் சகோதரிகளாக இருக்கக்கூடும். அர்ச்சனா, நீ சொல்கிற கணக்கை பார்த்தா அவங்க பக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட 10-15 பேருக்கும் மேலே வந்திருப்பாங்க போலிருக்கே. சுலோச்சனா கவலையுடன் சொல்ல, இரு எண்ணி பார்த்தே சொல்லிடுறேன் என்ற அர்ச்சனா 1 2 3 என்று நிதானமாய் எண்ணிவிட்டு, மொத்தம் 17 பேர் அவங்க சைடு ஆளுங்க, தரகரை சேர்த்தா 18. பொண்ணு பார்க்க வர்றதுக்கே கல்யாண செலவு ஆக்கிடுவாங்க போலிருக்கே, பாவம் அப்பா என்றாள் சுலோச்சனா. ஏய், முக்கியமான ஒன்றை நீ இன்னும் கேட்கவே இல்லையே. அர்ச்சனா திரும்பி தன் அக்காவை பார்த்து கேட்டாள். என்னடி மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு நீ கேட்கவே இல்லையே. இப்போ எனக்கு அது ஒன்று தான் குறைச்சல், எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்கிற மனநிலைக்கு வந்துட்டேண்டினா. சுலோச்சனாவின் வார்த்தைகளில் விரக்தி வடிந்தது. அப்படியெல்லாம் சொல்லாதக்கா, உண்மையிலே மாப்பிள்ளை அழகாவே இருக்கார். சரியா சொல்லணும்னா 60% கவுண்டமணி ஜாடை, மீதி 40% வடிவேல் ஜாடை. அர்ச்சனா வேண்டுமென்றே தமாசாய் சொல்ல, ஐயோ என்னடி குண்டி தூக்கி போடுற, நாம் என்ன காமெடி படம் எடுக்கவா நடிகர்களை செலக்ட் பண்ணுறோம்? சுலோச்சனா பதறினாள். அடி பாவி, இப்போதான் சொன்ன எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு, அப்புறம் ஏன் கூவுற என்ற அர்ச்சனா மெல்ல முறுவலித்து விட்டு, சும்மா உன்னை சீண்டுவதற்காக சொன்னேன். மாப்பிள்ளை விக்ரம் சாயல்ல இருக்காரு, என்ன நிறம் மட்டும் கொஞ்சம் குறைச்சல், கட்ட மீச, லேசாய் பிதுங்கும் தொப்பை, நிறைய பீர் அடிப்பாருன்னு நினைக்கிறேன் என்றான். அதை கேட்டு சுலோச்சனா கலகலவென சிரிக்க, அந்த சிரிப்பை ஆப் செய்வது போல் அர்ச்சனா, ஐயோயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு என்று அபாய குரலில் அலறினாள். என்னடி என்னாச்சு, ஏன் இப்படி கத்துற?
வீட்டு ஓனர் சம்பூரணம் காலுக்குள்ளார வந்துட்டாங்க என்றாள் அர்ச்சனா நடுங்கும் குரலில். அதை கேட்டதும் சுலோச்சனா ஐயோ ஐயோ என்று பதறுவாள் என எதிர்பார்த்த அர்ச்சனாவே வியப்படைய செய்யும் விதமாய், ஓ அப்படியா, வரட்டும் வரட்டும், அவளும் ஒரு பெரிய மனுஷி தானே, வரட்டும் என்றாள் சந்தோஷமாய். என்னக்கா இவ்வளோ ஈஸியாக வரட்டும் வரட்டுங்கிற, அவ விவகாரம் பிடிச்சவ, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம எதையாவது வில்லங்கமாக பேசியே வரனையே கெடுத்துடுவாளேங்கிற பயம் துளி கூட இல்லையா உனக்கு? முகத்தை இறுக்கமாக்கி கொண்டு கேட்டாள் அர்ச்சனா. அவ பேசலைனா மட்டும் இந்த மாப்பிள்ளை உடனே ஓகே சொல்லி உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாராக்கும். அடிப்போடி, எப்படியும் வழக்கம் போல போய் பதில் சொல்லி அனுப்புகிறோம்ன்ட்டு தான் போக போகிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் ஏதாவது ஒரு புது காரணத்தை கண்டுபிடிச்சு என்ன தட்டி கழிக்கத்தான் போகிறாங்க. இதில் பயம் எதுக்கு வேணும் பயம்? சுலோச்சனா அனுபவ காயங்கள் தந்த வடுக்களை வார்த்தைகளாக்கி கொட்டினாள். ஏன்க்கா நீ எப்பவுமே எதிர்மறையாகவே யோசிக்கிற? கோபத்தோடு கேட்டாள் அர்ச்சனா. அனுபவம் கண்ணா அனுபவம். ச, உன் கூட பேசினா எனக்கு தான் ப்ரெஷர் ஏறும் என்று சொல்லிவிட்டு அந்த சிறிய ஜன்னல் வழியாக கூடத்தை கவனிக்க ஆரம்பித்தாள் அர்ச்சனா. அங்கே மற்றவர்கள் எல்லோரும் கலகலப்பாய் சிரித்த முகத்தோடு ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க வீட்டு ஓனரம்மா மட்டும் இறுகிய முகத்தோடு கடுகடுவென்று அமர்ந்திருந்தாள். யாருடனும் பேசவில்லை. அங்கு நிலவிடும் மகிழ்ச்சியிலும் தன்னை இணைத்து கொள்ளாமல் எங்கோ பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அக்கா, அந்த சனியனோட முகமே சரியில்லைக்கா, பொறாம வலியுது, ஆங்காரமும் ஆவேசமும் உள்ளார பொங்கிக்கிட்டு இருக்கு என்று அர்ச்சனா சொல்ல, ஆமா, அது பொறாமப்படுற அளவுக்கும் ஆவேசப்படுற அளவுக்கும் இப்போ இங்கே என்ன நடந்துட்டுது? இன்னும் அவங்க பொண்ணை வர சொல்லி பார்க்கவே இல்லை. பார்த்ததுக்கு அப்புறம்தானே தெரியும் பொறாமப்படுறதா இல்லை பரிதாபப்படுறதான்னு. போடி நீயும் வர்ணையும் என்றாள் சுலோச்சனா வெறுப்பாய். அப்போது கூடத்தில் இருந்து சுலோச்சனாவிற்கு அழைப்பு வர அவசர அவசரமாய் மேக்கப்பிற்கு ஃபைனல் டச் செய்து அவளை அனுப்பி வைத்தாள் அர்ச்சனா. மறக்காமல் தான் மட்டும் அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டாள். வழக்கம் போல் கூடத்திற்கு சென்று எல்லோர் மத்தியிலும் காட்சி பொருளாய் நின்று கொண்டிருந்த சுலோச்சனாவை அறைக்குள்ளிருந்தபடியே கவனித்து கொண்டிருந்த அர்ச்சனா அவ்வப்போது அந்த சம்பூர்ணத்தையும் கவனிக்க தவறவில்லை. இந்த பொம்பளை ஏன் இப்படி பாறாங்கல் ஆட்டம் மூஞ்சியை வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கா? இவளை யாரு இங்கே வர சொல்லி அழைப்பு கொடுத்தாங்க? சனியே, வெக்கமே இல்லாமல் அலையா விருந்தாளியா வந்து உக்காந்துக்கிட்டு இருக்குது. வந்தது தான் வந்துச்சு, அட்லீஸ்ட் மூஞ்சியை கழுவி லட்சணமாக ஒரு பொட்டு வச்சுட்டு வந்திருக்கலாமல்ல. மங்களகாரியம் பேசுகிற இடத்துக்கு தூங்கி எந்திரிச்சு அப்படியே நெத்தில பொட்டு கூட வைக்காம வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு. மனசுக்குள் திட்டி தீர்த்தாள் அர்ச்சனா. சில நிமிடங்களில் திரும்பி வந்த சுலோச்சனாவிடம் மெல்ல கேட்டாள் அர்ச்சனா, என்னக்கா மாப்பிள்ளைய பார்த்தையா? பிடிச்சதா? ம், பார்த்தேன், பிடிச்சது என்றாள் சுலோச்சனா சுவாரஸ்யமே இல்லாமல். அதைத்தான் கொஞ்சம் சந்தோஷமா சொல்றது அர்ச்சனா கோபமாய் சொல்ல, பாதி கிணறு தானே தாண்டி இருக்கோம், அதுக்குள்ளார சந்தோஷப்பட்டா எப்படி? முழு கிணறையும் வெற்றிகரமாக தாண்டி முடிச்சதுக்கு அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கிறேனே என்றாள். என்னமோ பண்ணு என்று எரிச்சலை காட்டிய அர்ச்சனா திடீரென்று, அக்கா நீ ஒன்று கவனிச்சியா? நீ அங்கே போய் நின்று எல்லோரையும் பார்த்து வணக்கம் சொல்லி கும்பிட்டாய் அல்ல, அப்போ எல்லோருமே ஒரு மரியாதைக்காக திரும்பி கும்பிட்டாங்க. ஆனால் அந்த சம்பூர்ணம் என்ன பண்ணினா பாத்தியா? ம், பார்த்தேன் பார்த்தேன். பதிலுக்கு கையெடுத்து கும்பிடாம முகத்தை வேற பக்கமாக திருப்பிக்கிட்டா. பரவாயில்ல விடுடி, எதுக்கு எதுக்கு இந்த பொறாம அவளுக்கு? என்னமோ வெத்தலை பாக்கு வச்சு அழைச்ச மாதிரி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இதில் லொல்லு வேற, கிழட்டு குரங்கு தாள மாட்டாமல் பிதற்றினாள் அர்ச்சனா. சரி சரி விடுடி, அவளுக்கு தெரிஞ்ச நாகரிகம் அவ்வளவுதான். சுலோச்சனா விட்டு கொடுத்து போக, இல்லக்கா இவளையெல்லாம் வீட்டுக்குள்ளாரவே விடக்கூடாது. ஏய், நாம் குடியிருக்கிறது அவங்க வீட்டில், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. பொசுக்குன்னு பொட்டியை கட்டிக்கோன்னுட்டான்னு வச்சுக்கோ, நம்ம பாடு படாத பாடு ஆயிடும், தெரிஞ்சுக்கோ. யதார்த்த உண்மையை தங்கைக்கு எடுத்துரைத்தாள் அக்கா. அப்போது கூடத்திலிருந்து மறு அழைப்பு வந்தது. அம்மா சுலோச்சனா, வந்து இருக்கிறவங்களுக்கு காஃபி கொண்டாந்து கொடுமா. ம், அடுத்த டியூட்டி ஆரம்பமாயிடுச்சு. சலிப்புடன் எழுந்தாள் சுலோச்சனா.